E8 visa முறையின் கீழ் கொரியாவில் பணிக்கு செல்ல எதிர்பார்த்துள்ள குழுவினர் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்துக்கு முன்பாக இரவு பகலாக தொடர் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். E8 visa முறையின் கீழ் தென்கொரியாவில் பணிக்கு செல்லவிருக்கும் ஒரு குழுவினர் கடந்த சில தினங்களாகவே இந்த போராட்டத்தினை முன்னெடுத்து வருவது குறிப்பிடத்தக்கது. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்துக்கு முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கொரியாவில் பணிபுரிய விசா கிடைத்துள்ள நிலையில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் அலட்சியத்தால் தங்களுக்கு கொரியாவுக்கு பயணிக்க முடியாமல் போனதாக அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். அப்போது வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் அருகே உள்ள நடைபாதையில் தற்காலிக கூடாரங்களை அமைக்க போராட்டக்காரர்கள் முயன்ற போது அங்கு வந்த போலீசாருக்கும் போராட்டத்தில் ஈடுபடுபவர்களுக்கும் இடையே பதற்றமான சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. இது தொடர்பில் கேட்டபோது தற்போது அரசாங்கத்தின் அமைச்சர் ஒருவர் முறையான நடைமுறையை பயன்படுத்தி ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டமையினால் குறித்த நபர்களை E8 visa முறையின் கீழ் பதிவு செய்வது கேள்விக்குறியாகியுள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கிறார். எனவே இந்த விவகாரம் தொடர்பாக முறையான விசாரணை தொடங்கப்பட்டுள்ளதாக அந்த அதிகாரி தெரிவித்திருக்கிறார். எவ்வாறாயினும் நேற்று வரை ஆர்ப்பாட்டக்காரர்கள் அந்த இடத்தில் இருந்தார்கள். இன்று நடைபெறும் அமைச்சரவைக் கூட்டத்தில் தங்களின் கோரிக்கை பரிசீலிக்கப்படும் என அமைச்சர் ஹந்துநெத்தி உறுதியளித்ததாகவும் அதன் முடிவுக்காக காத்திருப்பதாகவும் போராட்டக்காரர் ஒருவரினால் இவ்வாறு குறிப்பிடப்பட்டிருக்கிறது.